Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வணக்கம், நான் Arulmozhi varman. தொடர்ச்சியாக வள்ளுவம் ஊடகத்தில் நேர்காணல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்துக்களை பின்தொடரவும் மற்றும் ஆரோக்கியமான உரையாடல்களை கேட்கவும் வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. மோடி இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் Arulmozhi varman அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன் சார். சார், திமுக வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அன்புச்சோலைன்னு சொல்லிட்டு ஒரு திட்டம், முதியோர்களுக்கான ஒரு திட்டம் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அதை தொடங்கி வச்ச திட்டம், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 70 முதியவர்களுக்கு கௌரவிக்கும் வகையில இன்னொரு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த ரெண்டு திட்டத்தையும்?
ஒரு 4.5 ஆண்டு கால திமுக அவருடைய ஆட்சி முடிவில் முடியும் போது நம்ம வந்து யார் யாரெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்துருப்பாங்க.
ம்
முதியவர்களை தான் நீங்கள் கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பண்ணை படுகொலை அப்படின்னு கொங்கு பகுதியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை வீடுகளில் இருக்கக்கூடிய பெரியவங்களெல்லாம் தொடர்ச்சியாக கொலை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
இப்போ தான் தடுத்து நிப்பாட்டப்பட்டுருக்குன்னு நம்ம கேள்விப்படுறோம்.
ம்
இந்த மாதிரி முதியவர்களை நம்ம கண்டுக்கிறதே இல்லையே அப்படின்னு யாராவது சொல்லியிருப்பாங்க. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய வரைவரைக்கு யாரும் எடுத்து வந்து கொடுத்துருப்பாங்க போல தெரியுது. ஏன் அப்படின்னா இவங்க சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அன்பு சோலைன்னு. இந்த அன்புச்சோலை, அறிவுச்சோலை, அமுதச்சோலை அப்படின்ற மாதிரி பேர்களில் முதியோர்களுக்காக நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பண்ணுவோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய செயற்பாட்டு வரைவில் இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்த மாதிரி தான். ஏன்னா அவங்க சொன்ன பல விஷயங்களை இவங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அங்கங்கே முருகனுக்கு அவர் வந்து முப்பாட்ட முருகன், தமிழ் கடவுள் முருகன் சொன்னால் இவங்களும் ஆமாம் ஆமாம் தமிழ் கடவுள் முருகனுக்கு முத்தமிழ் முருகன் மாநாடு போகிறோன்னு முருகன் மாநாடு போட்டாங்க. அது மாதிரி சீமானவர்கள் சொல்லக்கூடிய பல விஷயங்களை இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் அன்பு சோலையும் வந்து காப்பி அடிச்சிருக்கிறாங்க. நல்ல விஷயங்களை காப்பி அடிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிரெடிட் கொடுத்துருந்தா பிரச்சனை கிடையாது. அவர் பேரை போட்டிருக்கலாம், சீமான் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு போட்டிருக்கலாம். கிரெடிட்ஸ் கொடுக்கல, அஃப்கோர்ஸ் கொடுக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா இப்போ பிஜேபி கிட்ட கூட தான் அவங்க காப்பி அடிக்கிறாங்க. கொடுக்குறாங்களா என்ன?
இல்லை.
கொடுக்குறது எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான் இதுவும் பண்ணுவாங்க. அன்புச்சோலை அப்புறம் நீங்கள் மற்றதெல்லாம் கொண்டு வர்றது அப்படிங்கிறது இந்த தேர்தல் காலத்துக்கான ஒரு திட்டமாக தான் நான் பார்க்குறேன்.
ம்
இன்னொன்று, இவர்கள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எலெக்ஷனுக்கான ஒரு ப்ரொபகண்டா பிராண்டிங்க்கு உங்கள்கிட்ட வேலை இல்லை. எதை பண்ணி நீங்கள் பண்ணுறது? அப்போ நீங்கள் இதை மாதிரி திட்டங்களை கொண்டு வரோம், நாங்கள் திட்டங்களால் தான் வந்து ஒட்டுமொத்தமாக சமூகத்தையே மாற்றி அமைக்க போகிறோன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும், ஒரு நெரேட்டிவை செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இது போன்ற வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நான் கருதுறேன்.
ம் ஓகே.
அதனால் எனக்கு இதில் ஒரு பெரிய உடன்பாடு இல்லை. பட் ஒரு கட்சியாக அவங்க இதை பண்ணி திமுகவுக்கு வாக்கு வங்கியை கூட்டலாம்னு நினைக்கிறாங்க. இதனாலலாம் பெருசாக வாக்கு வங்கியெல்லாம் கூடாது.
அவங்களும் நினச்சிருப்பாங்க, 4.5 வருஷம் சும்மா வந்துட்டு இன்னைக்கு நமக்கு வந்து அதை கொடுக்குறோம் இதை கொடுக்குறோன்னு வராங்களேன்னு நினச்சிருப்பாங்க.
ம்.
அதனால ஒரு பெரிய ஒரு மாற்றத்துக்கான ஒரு திட்டமாக நான் அதை பார்க்கல. ஏன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய பண வலிமைக்கும் ஊடக வலிமைக்கும் அதிகார வலிமைக்கும் இதை விட மிகப்பெரிய ஒரு பிராண்டிங் அவங்க பண்ண முடியும். மற்ற விஷயங்களை கவனம் செலுத்தலாம். முதியவர்களுக்கான பென்ஷன் தொகை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அங்கங்கே பெண்களும் ஆண்களும் வயது முதிர்ந்தோரும் கதறத கண்ணீர் விடுறதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பென்ஷன் தொகையை ஒழுங்காக கொடுக்கலாம், அவங்களுக்கு பாதுகாப்பை ஒழுங்காக கொடுக்கலாம்.
ம்.
அதையெல்லாம் பண்ணுறதை விட்டுவிட்டு இந்த மாதிரி நான் அன்பு சோலையை உருவாக்குறேன். சரி, அன்பு சோலை எப்போ உருவாக்கி இருக்கணும்? எப்போ உருவாக்கி இருக்கணும்? இந்த ஆட்சி துவக்கத்தில் உருவாக்கி இருக்கணும்ல. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு நான் மரியாதை கொடுக்குறேன், மதிப்பு கொடுக்குறேன், நீங்கள் அப்போ பண்ணியிருக்கணும்ல. அப்போ பண்ணுறதை விட்டுவிட்டு இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து நகைப்புக்குரியதாக தான் நான் பார்க்குறேன்.
ஆனா மீண்டும் நாங்க ஆட்சியை பிடிக்க போறோம், 7வது முறை ஆட்சியை பிடிக்க போறோம்னு சொல்றாங்க. அதனால இந்த திட்டங்கள் எல்லாம் ஆட்சியினுடைய இறுதி காலகட்டத்தில் துவங்குறதுல என்ன தப்பு இருக்கு?
இல்லை, எல்லா கட்சியுமே அப்படி தான் சொல்லுவாங்க. எல்லா கட்சிக்கும் தன்னம்பிக்கை உண்டு. நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம், நாங்கள் மீண்டும் ஆட்சியை பிடிப்போம் எல்லாருமே சொல்கிறாங்க.
ம்.
ஏன் நேற்று கட்சி ஆரம்பித்த திரு விஜய் அவர்களே சொல்லலையா, நாங்கள் தாங்க ஆட்சி அமைக்க போகிறோம், என் கீழே கூட்டணி வாங்கன்னு கேட்கலையா?
ம்.
அந்த மாதிரி தான் திமுகவும் சொல்கிறதா நான் பார்க்குறேன். என்னையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஆட்சிக்கு வர போறீங்க அப்படின்னா தூக்கத்திலிருந்து இந்த வேலையை பண்ண வேண்டியது தானே.
ம்.
எண்ட் ஆஃப் the டே ஏன் பண்ணுறீங்க? சரி, மீண்டும் வந்தால் நான் ஆட்சிக்கு நீங்கள் வர போறீங்க, ஏன் இவ்வளோ பதற்றப்படுறீங்க? ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு மேடையிலையும் எங்கள் கூட்டணி வலிமையாக இருக்குது, எங்களை யாரும் பிரிக்க முடியாது, எவன் கொம்பன்னா தான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, மீண்டும் ஆட்சிக்கு தானே வர போறீங்க, கண்டுக்காம விட்டு போங்க.
ம்.
ஒரு பதற்றத்தின், ஒரு அச்சத்தின், ஒரு பயத்தின் வெளிப்பாடாகத்தான் நான் வந்து புதிய திட்டங்களையும் அப்புறம் ஐயாவின் பேச்சுகளையும் நான் மதிப்பீடு பண்றேன்.
திமுக பயப்படுறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா,
ஏன்னா மக்களோடு மக்களா கலந்துருக்காங்க திமுக.
எங்க இருக்காங்க?
இப்போ அன்புச்சோலையிலுமே அந்த முதியோர்களோடு சேர்ந்து கேரம் போர்டு விளையாடி மகிழ்ந்துட்டு இருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அவர் ஏன் பயப்பட போறாரு?
அவர் கேரம் போர்டு விளையாடுவார், விடியற் காலையில் நம்ம துணை முதலமைச்சர் நாய்களோட ரவுடி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். யாருக்காக தானங்க பூ சுத்துறீங்க நீங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அப்புறம் இப்போ பிள்ளைங்களோட குழந்தைங்களோட விளையாடுவாங்க. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டீங்களா? வேன், பள்ளி வேன் போது அடிக்கிறதுக்கு பாயறான், குடிச்சிட்டு போதையில தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் சொசைட்டியில். அதை தடுத்து நிப்பாட்ட துப்பு இல்லை. மறுநாள் அவன் கையை உடச்சிட்டு வீடியோ போட வச்சா நீங்கள் பெரிய ஹீரோவா? அவன் கையை உடைக்கிற அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தது?
ம்.
அவன் ஒரு திருட்டு பையன், முளை மாதிரி பையன் தான், நம்ம மாற்றுக்கிறது இல்லை. அவன் கையை நீங்கள் எப்படி உடைப்பீங்க? அவன் கையை உடைக்கிறதுக்கான அதிகாரம் உங்கள்கிட்ட யார் கொடுத்துச்சு? அப்போ கையை உடைச்சிட்டா அது ஒரு தீர்வுன்னு நீங்கள் நம்ப வைக்கிறீங்களா மக்களை? ஆனால் இப்போ நேற்று இன்னைக்கு பாருங்க, நேற்று ராஜபாளையத்தில் இரவுல 2 காவலர்களை படுகொலை பண்ணி கோயிலிருந்து திருடிட்டு போயிருக்கான்.
ம்.
இப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சுட்டு பிடிச்சோன்னு சொல்லுவாங்க. அதான் சுட்டு பிடிப்பு.
சுட்டு பிடிச்சுன்னு சொன்னா நாங்களாம் ஆஹா சூப்பர்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் என்னன்னா நிரந்தர தீர்வை நோக்கி பயணமே கிடையாது. டெம்பரவரியா என்ன பண்ணலாம், இப்போதைக்கு வாக்கு வங்கி அறுவடை பண்ண என்ன வேலை பார்க்கலாம், அதற்கான வேலையை பார்க்குறாங்க. அப்படியான ஒரு திட்டமாக தான் நீங்கள் இதை நீங்கள் இவ்வளோ டிஸ்கஸ் பண்ண அவசியமே கிடையாது.
ம்.
10ஓட 11 அத்தோட இது ஒன்று, அவ்வளவுதான்.
ஓகே.
அப்படிதான் நீங்கள் பார்க்கணுமே தவிர இது இந்த நேரத்தில் கொண்டு வந்துட்டாரு, மக்களோட இருக்கிறாரு, ஆஹா இதனால எங்கேயோ போயிட போதா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது மாதிரி இதை விட சூப்பரான திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தாருங்க பக்கத்து மாநிலத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி தெரியுமா?
ம்.
இப்போ எங்கே இருக்கிறாரு அவர்? மக்களை ஆள் அட்ரஸ் இல்லாமல் தூக்கி போட்டான். மக்கள் முடிவெடுத்துட்டான்னா நீங்கள் எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் ஓரமாக கூப்பிட உட்கார வச்சிருவான். அப்போ தெரியும் உங்களுக்கு.
ஓகே.
அது வரைக்கும் நீங்கள் பாட்டு பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க, பேசுங்க,
ஓகே. எதிர்க்கட்சிகள் எல்லாருமே சொல்றாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்காக பிங்க் பேட்ரோல்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை இன்னைக்கு தொடங்கி வைக்க போறாரு முதல்வர். பிங்க் பேட்ரோல் வந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாக்கும் வண்ணம் செயல்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நல்ல விஷயம்தான். நீங்கள் பிங்க் பேண்ட்ரோலு அதெல்லாம் கொண்டு வரீங்க, பட் வேரில் எப்போ வெந்நீர் ஊற்ற போவீங்க? எது வேறு? பிரச்சனைகளுக்கு மூல வேர் எது?
ம்.
மது, போதை, கஞ்சா, இதெல்லாம் தான் பிரச்சனைகளுக்கு மூல வேர். ஏன் அந்த பிரச்சனைகளுக்கு மூல வேறு?
ஓகே.
ஒரு பெண் குழந்தையோ சமூகத்தில் ஒரு பெண்ணையோ பார்த்தா தப்பாக நடந்துக்கலாம், நாம் என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு ஒரு ஆண் வரான் அப்படின்னா அவனை விட ஒரு மட்டமான மனுஷன் உலகத்தில் இருக்க முடியாது.
ம்.
அந்த குணம் அவனுக்கு எப்போ அதிகமாக வந்து வருதல், அதிகமான ஒரு நிலைமைக்கு அவன் போறான்னா இந்த பழக்கங்களுக்கு அடிமையானா அவன் போவான். நட்ட நடு ராத்திரியில ஒரு 11 மணிக்கு ஒரு மகிழுந்துல ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்ணுடைய தனிப்பட்ட விவகாரத்தை பத்தி கொச்சையா பேசுறான் ஒரு பத்திரிகையாளன்ற ஒருத்தன் பேர்ல. ஒருத்தன் அந்த பொண்ணு யார் தெரியுமா, அவ இவ தெரியுமா, அவ தெரியுமா, உனக்கு என்ன அங்கே வேலைங்கிறான். டேய் 11 மணிக்கு அவங்க என்ன வேணா இருந்துட்டு போகணும்டா, அதை பத்தி பிரச்சனை.
ம்.
சே நோ, அதாவது நோ டூனா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். எனக்கு உன் தொடக்கூடாதான் தொடக்கூடாது, நீ அவ்வளோதான். உன் பொண்டாட்டியா இருந்தால் கூட பரவாயில்ல, தொடாதீங்கன்னா தொடக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் நீ அவங்க கொடுக்கக்கூடிய மரியாதை, முடிஞ்சு போச்சு இல்லை. அப்போ ஒரு பிள்ளைய காரை உடைச்சி தூக்கிட்டு போய் அவன் வந்து மொலஸ்ட் பண்ணியிருக்கிறான் அப்படின்னா அதை பற்றி பேசுறதை விட்டுவிட்டு அந்த பிள்ளை விக்டிமை போயிட்டு அசிங்கப்படுத்துகிற வேலையை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது திமுக ஆதரவாளர்களே பார்த்தாங்க.
ம்.
இது ஒரு பிரச்சனை. இப்போ எதுக்காக இதை சொல்ல வந்தோம்னா, எல்லாத்தோட அடிப்படை மூலமும் பார்த்தீங்கன்னா கஞ்சா, மது, இந்த போதை பழக்க வழக்கம் தான் காரணமாக இருக்குது. அதை தடுக்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்குறேன்.
இல்ல, அங்கங்க புடிச்சிட்டு தான் இருக்காங்க. காவல்துறை வந்து அங்கங்க கஞ்சா இவ்வளவு கிலோ புடிச்சோம், அவ்வளவு கிலோ புடிச்சோம்.
எங்க பிடிச்சிட்டு இருக்காங்க? குடிக்கிறீங்க சார், எங்க தடுக்கிறீங்கன்னு கேட்கிறேன். விற்பனை ஏன் தடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
இல்ல, இந்தியா முழுமைக்கே இருக்கு. தமிழ்நாட்டை மட்டும் நம்ம குற்றம் சாட்ட முடியுமா?
இந்தியா முழுமைக்கும் முதலமைச்சர் கிடையாது இல்ல, சிஎம் ஸ்டாலின் தமிழ்நாடு தானே முதலமைச்சர். நான் அவருக்கு தானே ஓட்டு போட்டேன், நான் அவரை தான் கேள்வி கேட்க முடியும்.
தமிழ்நாட்டுக்கு நீங்கள் தான் சார் முதலமைச்சர், நீங்கள் தான் சார் தமிழ்நாட்டுக்கு திருத்தணும்.
ம்.
நீங்கள் தான் அப்பாவா இருக்கிறீங்க எங்களுக்கெல்லாம். அப்பாவா இருக்கும்போது சமூகம் தப்பா போகும்போது தட்டி கேட்கணுமா இல்லையா? அவர் தானே அப்பா, இல்லைன்னா வெறும் காலி டப்பா. நீங்கள் உண்மையிலேயே அப்பாவா இருந்தீங்கன்னா சமூகத்தில் நடக்கிற தப்பை தட்டி கேளுங்க. எப்பா எங்கேயும் டாஸ்மாக் கடை திறக்கக்கூடாதுப்பா, டாஸ்மாக் கடை இழுத்து மூடுறப்பன்னு ஒரு அறிவிப்பு போடுங்க.
ம்.
உங்களுடைய பெருந்தகை நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா என்ன சொன்னாரு? சாராய கடையிலிருந்து வரக்கூடிய வருமானம் குஷ்டரோகியின் கையிலிருந்து வரக்கூடிய அமிர்தத்தை போன்றது. எனக்கு காசு இல்லைனாலும் பரவாயில்ல, துண்டை தூக்கி தரையில போட்டு அனுப்புறேன் தவிர ஒரு நாளும் சாராய கடை திறக்க மாட்டேன்னு சொன்னார்ல. அந்த வழி வந்த பெருமகன்கள் தானே நீங்க, அண்ணாவின் தம்பிகள் தானே நீங்க, பெரியாரின் பெருங்கள் தானே நீங்க. இழுத்து மூடுங்க, ஏன் ஏன் திறந்து வச்சிருக்கீங்க? அப்ப அடிப்படையில உங்கள்கிட்டயே கோளாறு இருக்குது, அரசாங்கத்தினுடைய திங்க் டேங்க்ஸ் கிட்டே கோளாறு இருக்குது.
ம்.
மதுவாரெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கஞ்சா போதையாரெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு நினைக்கிறாங்க.
இல்ல, ரொம்ப ரேர் கேசஸ் எடுத்து பேசுறீங்க. ஆனா அதை தாண்டி கல்வி நிலையங்கள்ல மாணவிகள் பாதிக்கப்படுறதுக்கு அதிகமா காரணமா இருக்கிறது ஆசிரியர்கள் தான். அவங்களாம் போதையில இருந்தாங்கன்னு நம்ம பேச முடியுமா?
எந்த ஆசிரியர்கள்லாம் காரணமா இருக்காங்க? அது சொசைட்டி பிரச்சனை.
ம்.
நீங்க சொல்றது வந்து உளவியல் பிரச்சனை, நான் சொல்றது பொது பிரச்சனை. உளவியல் பிரச்சனை தனி மனிதர்கள் சார்ந்தது. அதற்கு கூட நீங்க என்ன நடவடிக்கை எடுத்து அது, அதாவது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு சென்டரை முதல்ல சமூகம் வளர்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், பிரின்ஸ் கஜேந்திரபாபு தோழர் இருக்கார்.
ம்.
அவர் வந்து இந்த ஒரு தம்பியை வந்து வெட்டி கொலை பார்த்தாங்க. அந்த தம்பி என் பேர் மறந்துட்டேன் நான், சாதியை பேர் வச்சு. அதுக்காக திருநெல்வேலிக்கெல்லாம் லோக்கலில் விசாரிச்சார்.
ம்.
அப்படி விசாரிக்கும் போது ஆசிரியர்களுக்கு கல்வியை கற்பித்தலை எப்படி மாணவ சமூகத்தை பார்க்கணுங்கிறத பற்றியே நம்ம லெசன் எடுக்கணும்னு சொன்னார் அவர்.
ம்.
அவரோட ஒன் ஆஃப் the கோரிக்கை அது. அதெல்லாம் நீங்கள் முக்கியமான கோரிக்கையாக பார்க்கணும் சார். ஆசிரியர்களுக்கே நம்ம லெசன் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம்.
நான் எல்லா ஆசிரியர்களும் தப்பானவங்கன்னு சொல்லலை, ஆனால் எல்லா சமூகத்திலும் ஒரு தப்பானவங்க இருப்பாங்க.
ஓகே.
அப்படி திருத்ததுக்கான முயற்சியை மேற்கொள்ளணும்ல. அந்த முயற்சியெல்லாம் மேற்கொள்ளாமல் இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகும்? அப்ப என்னுடைய பிரச்சனை என்னன்னா, ஒட்டுமொத்தமான சமூகத்தில் இன்னைக்கு நடக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது கஞ்சாவும் மதுவும் தான் சார்.
ம்.
அதை நீங்கள் எப்படி மறுப்பீங்க? எப்படி மறுக்க முடியும் உங்களால்? வாங்க, நீங்களும் வள்ளுவம் காட்சியினுடைய கேமரா எடுத்துட்டு வாங்க, போய் வீடியோட போவோம் வாங்க. என் தாலி அறுக்குறாங்க என் புருஷன் இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்துன்னு சொல்லுவாங்க. நடக்குதா இல்லையா?
ம்.
அப்போ அதை நம்ம வேர்ல வெந்நீரை ஊற்றாம நீங்கள் வந்து கிளைகளை கட் பண்ணியோ மரத்தினுடைய இலைகளை கட் பண்ணியோ பிரயோஜனம் கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி பெட்ரோல் வைக்கிறேன். இந்த பெண்மணி ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டு முதலமைச்சர் பேசுறதையோ இல்லை ட்வீட்டையோ நீங்கள் பார்க்கலையே. பெண்கள் எல்லாம் நீங்கள் படித்து உயர்ந்து நல்ல வேலை வாய்ப்புகளுக்கு வந்து இவர்களுக்கெல்லாம் முதலீடு கொடுக்க வேண்டும் அப்படிலாம் பேசுறது ஞாபகம் இருக்கா?
ம்.
ஆம்பளை பசங்களை பார்த்து, டேய் ஆம்பளை பசங்களா பொறுக்கியா இருக்காதீங்கடா, ஊதாரத்தனமா இருக்காதீங்கடா, ஒழுங்கா படித்த வேலைக்கு போகிற வழியை பாருங்கடா, இப்போ பெண்களை மதியுங்கடா, தாய்மையை போட்டுருங்கடா, காதலிச்சா ஒரு பிள்ளை வேணாம்னு சொல்லிச்சா விட்டு அடுத்த வேலையை பாருங்கடான்னு சொல்லி அவங்களுக்கு போதனை கொடுக்கணும்.
ம்.
எப்போ பார்த்தாலும் பாதிக்கப்படுற தரப்புக்கே வந்து ஆலோசனை சொல்லக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? ஆம்பளை பசங்களை வச்சிருக்கிறவங்களாம் ஒழுங்கா பையனை வளர்க்க வக்கு இல்லையான்னு கேட்கணும். நீங்க அப்படி கேட்கணும். எனக்கு கொடூரமான ஒரு சம்பவத்தை நான் பார்த்தேன் ராபின். ஒரு அம்மா, தூய்மை பணியாளர் ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, நான் விடியற் காலை அடையாறில் பெருகிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஒரு 25 வயசு பையன் பைக்கில் வந்தான், வந்து எங்கிட்ட தப்பாக நடந்துக்கிறான், அசிங்கமாக பேசுகிறான், அசிங்கமாக பண்ணுறான், நான் தொடப்ப கட்டையில் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேட்டி கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சுன்றாங்க. எனக்கு கேட்கும் போதே எப்படி தெரியுமா இருக்குது. அந்த அம்மாவுக்கு வந்து பள்ளிக்கூடம் படிக்கிற வயசில் பையனும் பொண்ணும் இருக்காங்க. அவங்க இடத்துல இருந்து வழி யோசிச்சு பாருங்க. விடியற் காலில் வந்து சாலையை பெருக்கும்போது உங்கள் பையன் வயசுலேயோ நீங்கள் ஒரு உங்களோட வயசு கம்மியாக இருக்கிற ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கிறான்னு அந்த அம்மா கேட்டுட்டு நான் அவனை அடித்த பிறகு வருத்தப்படுறேன்னு சொல்கிறாங்க. இந்த சொசைட்டி எங்கே போய்கிட்டு இருக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? ஏன் பெருக்கிறவங்க பார்த்தா அவங்க அந்த மாதிரி என்ன வருதா? இல்லது அல்லது என்னன்னா இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஒரு மோசமான சூழல் இருக்கிறதுனால தான் அவங்க அந்த வேலைக்கு போறாங்க. அது ஒரு வேலை. அந்த வேலைக்கு போறவங்கள இப்படி சுரண்டலான்ற ஒரு எண்ணம் மண்டைக்குள்ள எப்படி வருது?
ம்.
அப்ப அவங்களுக்கு என்ன பணி பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருக்கிற அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்கிறேன். தூய்மை பணியாளருக்கு இருக்கிறதுல பல பிரச்சனை, இது ஒரு முக்கியமான பிரச்சனை தெரியுமா? இவனாவது எவனோ ஒருத்தன் போயிருக்கிறான். சூப்பர்வைசரா இருக்கிற பல ஆண்கள் அந்த வேலை செய்யற அக்காங்களையும் அம்மாக்களையும் மிக மோசமா மொலஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்கன்ற செய்தி எவ்வளவு வந்துட்டு வருது தெரியுமா? இதை பத்தி ஒரு படமே எடுத்தாங்க. அந்த படம் பேரும் மறந்துட்டேன். தோழர் செல்வாலா நடிச்சிருப்பாரு அந்த படத்துல, ரோஹிணி நடிச்சிருப்பாங்க. படம் பேர் நான் மறந்துட்டேன். அவ்வளவு அற்புதமான ஒரு படம். அந்த படத்துல காண்பிச்சிருப்பாங்க இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை பத்தி காமிச்சிருப்பாங்க. அப்போ இவ்வளவு தூரம் சமூகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பெட்ரோலை கொண்டு வந்துட்டேன், பிங்க் பெட்ரோலை கொண்டு வந்துட்டா பிரச்சனை தீந்துருன்றதெல்லாம் கிடையாது. அது அல்ல சார் சொல்யூஷன். இவங்களுக்கு சொல்யூஷனே தெரியல சார்.
சார் இந்த இடத்துலயும் ஓகே.
இவங்களுக்கு எது தீர்வுன்னு சொல்ல தெரியல. ஷோக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் விளம்பரத்துக்காக பண்றாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே சார், இந்த இடத்துலையுமே வந்து அந்த கோவை மாணவி பாதிக்கப்பட்ட பொழுது அந்த மாணவி ஏன் 11 மணிக்கு அங்கே போகணும்னு பேசுனவங்க எல்லாருமே இந்த தூய்மை பணியாளர் ஏன் 4 மணிக்கு அங்கே போகணும்னு பேசுவாங்களா சார்?
பேச மாட்டாங்கல்ல, ஏன்னா இது வேலை செஞ்சாகணும். இவங்களுடைய டைமிங்கே அதான் தம்பி.
ம்.
இவங்க டைமிங்கே அதுதான். காலையில போய் மதியம் அப்புறம் நான் 11 மணிக்கு வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறமா தான் அவங்க தூங்கவே செய்யணும். அப்போ அவங்களுடைய வேலை நேரமே அதாங்கனால கொஸ்டின் பண்ண மாட்டான்.
ம்.
இதில் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரியான ஒரு பையன் இப்படியான சிந்தனையோட ஒருத்தர் சிந்திக்கிறான் இருக்கிறான் அப்படின்னா அதெல்லாம் விடுங்க, அவங்க இதை ஃபேஸ் பண்ணிட்டு அந்த வேலையை பார்த்துக்கணுமே.
இந்த யூபிஎஸ் பண்ண உங்க வேலை. இவனே ஒரு சமூகத்தின் குப்பை, இவனையும் களை எடுக்கணும், குப்பையும் களை எடுக்கணும். அவங்களோட மனநிலை யோசிச்சு பாருங்க.
இதுல வேற 1000 போராட்டம் வேற, பீச்ல அங்க போராட்டம் இங்க போராட்டம்.
பீச்சில் இறங்கி உயிரையே மாய்த்து கொள்ள போராட்டம் பண்ணாங்களோ, அப்பயும் இந்த முதலாளித்துவ மாடலுக்கு, முதலாளித்துவ அரசுக்கு எந்த விதமான ஈவிரக்கமும் இல்லாத ஒரு அரசாங்கம் தான் அந்த திராவிட மாடல் அரசாங்கம். ஈவிரக்கமே இல்லாத, உயிரிறக்கமே இவங்களுக்கெல்லாம் வள்ளலாரை பத்தி பேச ஒரு துளி கூட அருகதை கிடையாது, ஒரு துளி கூட. அனைத்து எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு சொன்னார் திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளாரு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு. உனக்கு மனச்சான்றுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா நீ உண்மையிலேயே வள்ளலாரை நீ போதிக்கிற, வள்ளலாரை நீ பின்பற்றணும்னு நினைக்கிற, வள்ளலாரை பரப்பணும்னு நினைக்கிறேன்னா அந்த மக்களுக்கு தேவையானதை பண்ணி குடியா. என் மக்கள் அங்கே போய் அந்த பீச்சில் இறங்கி போராடுறாங்க, அவங்க உயிரை மாய்ச்சிக்க போறாங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருந்தும் கூட அவங்களுக்காக நீங்க மனசு இறங்கி வரமாட்டீங்க, அந்த மக்களுக்காக நீங்க போராட மாட்டீங்க, அந்த மக்களுக்கான உதவியை பண்ணி தர மாட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே நீங்கள்லாம் வந்து ஈவிரக்கமற்ற மனித உருவில் தெரியும் மிருகங்களாக தான் நான்லாம் பார்ப்பேன்.
ஓகே,
ஒரு ஒரு நாளும் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா சொல்லும் போது நமக்கு கண்ணீர் வரல, உடம்பு துடிக்கல நமக்கு. நம்ம அந்த மாதிரிலாம் யாராவது ரொம்ப நேரம் வேலை பார்த்தாங்கன்னா தண்ணி கொடுக்கலாமா, அவங்களுக்கு ஏதாவது உணவு கொடுக்கலாமா, அவங்க கஷ்டப்படுவாங்களே. எங்கள் வீட்டு சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃப்ளாட் மாதிரி ஒன்று இருக்கும் தம்பி, அங்கே எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு அங்கே உட்காந்து சாப்பிடுவாங்க ஒன்றா. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அவங்கள பார்க்கும்போது. சார் இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு அட்லீஸ்ட் இங்கே ஒன்றா உட்காந்தா ஒரு சாப்பிட்றதுக்காக அவங்களுக்கு ஒரு இது மரத்துக்கு கீழே நிழல்ல உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த ஃப்ளாட்டில் இருக்கவங்களும் ரொம்ப நல்லா பழகுவாங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி இருக்கான். ஒரு சில பேர் எரிஞ்சு எரிஞ்சு விழுறான், ஏய் இங்கே வா போ அப்படின்னு ஒருமையில பேசுவான். இப்போ எங்கள் வீட்டாலாம் பார்த்தீங்கன்னா நான் எல்லாரும் பகுதிக்கும் தான் அவர் வருவாங்க, எல்லா வீட்டுக்கும் வருவாங்க. சில இடத்துல நடுவில் நிற்பாங்க, ஒரு கூட்டுச்சாலைய மாதிரி இருக்கும். அதனால வீடு ஒன்றா வந்து போட்டுடலாம், நானா நேராக போய் போட்டுருவேன். சில பேர் அங்கேயே நிற்பான், வரட்டும், அதில் என்ன உனக்கு ஈகோ
அவங்களுக்கு அதுதானே வேலை அப்படின்லாம் வேற சொல்லுவாங்க.
அப்படிலாம் பக்கத்துல தான் இருக்காரு, இப்படி இறங்கி கவு திறந்து போகலாம், நான் கவு திறந்து போய் போட்டு வருவேன். இப்போ எல்லாருக்கும் பார்க்குற பார்வையில தான் இருக்குது. அப்போ இந்த அரசாங்கத்துக்கு ஒரு மட்டமான பார்வை இருக்குது, நோக்கமற்ற அரசியல் பண்றாங்க. அதனால உனக்கு தீர்வுகளை பத்தி யோசிக்கிற திறன் கிடையாது, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே சார், அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்காரு, திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து இன்று வரை கிட்டத்தட்ட 7000 படுகொலைகள் வந்து நடந்திருக்கு. அதுக்கு சிறந்த உதாரணமா வந்து திருச்சியில நடந்த அந்த போலீஸ் குவார்டர்ஸ்லேயே வந்து ஒரு எஸ்ஐ வீட்லயே ஒருவரை பூந்து வெட்டியிருக்காங்க. அவர் வந்து அந்த எஸ்ஐ அந்த குவார்டர்ஸ்க்காக தஞ்சம் புகத்துக்காக போயிருக்காரு, அவர் பூந்து வெட்டியிருக்காங்க. அப்படின்றப்போ ஒரு பாதுகாப்பற்ற சூழல் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு அன்புமணியும் இபிஎஸும் சொல்லியிருக்காரு, எல்லாருமே சொல்லியிருக்காங்க சார். எப்படி பாக்குறீங்க?
நல்ல விஷயம்தான், அவங்க சொன்னது 100க்கு 100 உண்மை தானே.
ம்
இதில் என்ன உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குது? தமிழ்நாட்டில் என்ன பாதுகாப்பான சூழலாக இருக்குது?
ம்
மதுரையில் பிடிஆர் வீட்டு வாசலில் ஒருத்தர் வெட்டி வெட்டி ஓட ஓட வெட்டி கொலை பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்
தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சியின் ஒரு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்க சாயங்காலம் 6 மணிக்கு வெட்டி படுகொலை பண்ணான். என்ன பண்ணிட்டீங்க? என்ன தடுத்து நிப்பாட்டின நீ?
ஒரு கமிஷன் ஆஃபீஸில் ஏர்போர்ட்டு பற்றி ஒருத்தர் போகிறாரு, ஒருத்தர் பேச போகிறாரு, அவரை விசிகாரங்க அவரை தாக்குறாங்க, அவர் இவங்களாம் தாக்குறாரு கமிஷன் ஆஃபீஸ் வாசலில். இல்லை, இதான் நீங்கள் பாதுகாக்கிற லட்சணம்.
ம்.
இவங்களை வந்து என்ன சொல்கிறது, அந்த சம்பவத்தை பார்த்தீங்களா? ஒரு காவலர் குடியிருப்புங்க அது, அங்கேயே ஒருத்தன் பூந்து வெட்டியிருக்காங்க.
சார் வீடு ஃபுல்லாக ரத்தம் சார்.
அதான் அந்த ஃபோட்டோஸை பார்க்கும்போது நமக்குலாம் நெஞ்சம் பதறல. எப்படி இவ்வளோ தூரம் வந்து இது என்னன்னா, எப்போ வந்து உங்களாம் தைரியம் வரும்னா, நம்மளை யாரும் கேள்வி கேட்க கிடையாது, நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கும் போது அந்த தைரியம் வரும். அப்படி நினைக்க ஆரம்பிச்சிருச்சு கூலிப்படைகள். கூலிப்படைகள் அப்படி நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லைங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஏன்னா முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருந்திருந்தா எந்நேரம் தமிழ்நாட்டுக்கு நிரந்தரமா ஒரு டிஜிபி இருந்திருப்பாரு.
இப்போ பொறுப்பு டிஜிபி இருக்கிறது.
ஏன் பொறுப்பு டிஜிபி இருக்கிறார்? இவ்வளவு பெரிய மாநிலத்துக்கு ஏன் நிரந்தர டிஜிபி கிடையாது?
ம்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? நிரந்தரமா ஒரு டிஜிபியை போட சொல்லி யூபிஎஸ்சி கொடுத்த அந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க யாராவது திமுக ஆப்பு வச்சிருவாங்களா?
4 பேர்.
நான் 6 மாசத்துல ஒன்றும் பண்ண போறது கிடையாது. இன்னொரு சங்கர் சிவால் வர போறாரு, அவ்வளவுதானே. ஏன் நீங்க இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க? நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்ல சிஎஸ் தான் போய் நிற்கணும், சீஃப் செக்ரட்டரி தான் போய் நிற்கணும், அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கணும், கூனி குறுகி நிற்கணும். இன்னொரு ஊபி தாங்க தமிழ்நாடு. ஊபி இதை மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் உத்தரப்பிரதேசம்.
ம்.
நீங்க உடன் பிறப்பு நினச்சிக்காதீங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து காவல்துறையை கட்டுப்பாட்டிலையும் வச்சுக்கல. காவல்துறைக்கு இதை பத்திர கவலையே கிடையாதுங்க. இப்ப கவலை காவல்துறை இல்லை. அதான் சொல்றேனே, இப்ப வெட்டி படுகொலை பண்ணிட்டாங்களா, ஒருத்தர் என்கவுண்டர்ல போட்டோம், கையை காலை உடச்சிட்டோம், பாத்ரூம் வலிக்க விட்டான், இந்த மாதிரி சொல்லிட்டு போட்டா மக்களுக்கெல்லாம் திருப்தியாரும் நான் நினைக்கிறாங்க. இந்த மட்டமான மனநிலையிலிருந்து முதல்ல இந்த காவல்துறை வெளியில வரணும், நிரந்தர தீர்வு நோக்கி நகரணும்.
ம்.
அன்புமணியும் எடப்பாடி பழனிசாமி சொல்றது 100க்கு 100 சரி.
ம்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் சம்பவங்கள் அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. எப்போது தடுத்து நிறுத்தப் போகிறார்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி தம்பி.